ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வெளியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது அங்கே பாருங்க, ஒரே சேட்டைகளை எப்படின்னு. என்ன என்ன ஸ்பெஷல் ஏன் வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீடு வந்து கொஞ்சம் Painting பண்ணியிருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஒயிட் வாஷ் இல்லை, இது வந்து Painting தான். கொஞ்சம் நம்ம நிறைய ஃபுல்லாக எல்லாமே அடிக்கலை, இந்த ஃப்ரண்ட்லேயும் உள்ளே மட்டும்தான் நம்ம அடிச்சிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த இது இந்த காம்பவுண்ட் எல்லாமே பூரா அடிச்சிருக்கோம் பார்டர் கொடுத்து. அதுக்கு அடுத்தது கேட்டுக்கெல்லாம் இன்னும் நம்ம ஃபினிஷ் பண்ணல, கேட்டுக்கு நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் கேட்டு ஃபினிஷ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம ஒன்றை வந்து பாலிஷ் போட்ட என்ன அப்படின்னா, இந்த கட்டிலும் இந்த டேபிளும் ரெண்டுமே வந்து நம்ம பாலிஷ் போட்டிருக்கோம். ஏன்னா அவங்க கொடுக்கும்போதே நம்மளுக்கு இந்த ப்ரைமர் அடித்து தரல. அதுக்குள்ளே அம்மா அங்கே ஓடிட்டா, ராகேஷ் போய் கூப்பிட்றதுக்கும் போயிட்டா. அவளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா இங்கேருந்து அப்படியே நேராக புது வீட்டுக்கு போகிறேன்னு அப்படியே நேராக போயிடுவா. செருப்பு எல்லாமே போட்டு, செருப்பே போடல, போனேன்னா முட்டையில் அடிபட்டு விழுந்துருவலாமோ. எங்கே போன? ஆ சும்மா இரு. அப்புறம் இந்த கட்டில வந்து நம்ம கொடுக்கும்போது அவங்க வந்து ப்ரைமர் அடிச்சு தரல, இந்த இது மட்டும்தான் பாலிஷ் போட்டு கொடுத்தாங்க. இது இப்போ நம்ம வாங்கும்போது இந்த ஹெட்டும் அந்த ஃபூட்டும் மட்டும்தான் நம்மளுக்கு பாலிஷ் பண்ணி கொஞ்சம் பா பாலிஷாக கொடுத்தாங்க. இது ப்ரைமர் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுவும் நம்ம கட்டில் பாருங்க எவ்வளோ கேப்பாக இருக்குன்னு, அங்கங்கே அங்கங்கே வெடிச்சிருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் அது அப்படியே இருக்குது. இங்கே பாரு, காட்டு காட்டுன்னு சொல்கிறேன் இல்லை, இங்கே பாரு, இங்கெல்லாம் வெடிச்ச மாதிரியே இருக்குது. இது இந்த கட்டில் ரெண்டு கட்டில் வாங்கினோம். ரெண்டு கட்டில் வாங்கியும் எனக்கு ஒரு திருப்தி இல்லாதனால ரொம்ப மனசு சங்கடமாகவே இருக்குது. இது வந்து பிளைவுட்டை விட லேசாக இருக்குது இந்த பலகை. நம்மளுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தானே இதுக்கு மேலே பெட்டு போட்டு அதுக்கு மேலே நம்ம படுக்க முடியும். இந்த பலகையே பிடிக்காதனால எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. கட்டில் வாங்கினதில் ஒரு மனசு திருப்தியே இல்லை. இனி நல்லா கட்டிலாக நல்லா திக்கானதாக இருந்திருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு ஃபீலு. சரி, இருந்தாலும் இப்போதைக்கு வாங்கணும்ல, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் இது போகும்போது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்புறம் இதுக்கு ப்ரைமர் அடித்தோமா. அப்புறம் இந்த டேபிள், இந்த டேபிளோட சேர்த்து ரெண்டு கட்டில், இந்த டேபிள், இந்த மூணும் தான் நம்ம வாங்கினோம். இந்த இதுக்கு இதுக்குமே ப்ரைமர் அடிக்காமல் அப்படியே மரத்தை தேய்ச்சி ஆணி அடிச்சு விட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம தான் இப்போ எல்லாமே ரெடி பண்ணி எதாவது இதோடது வந்து நான் அங்கே ரெண்டு எடுத்து காயட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ஏன்னா இதோட அந்த ஸ்மெல்லு, அந்த தின்னரோட அந்த தின்னரோட ஸ்மெல்லெல்லாம் வந்து நம்மளுக்கு சீக்கிரம் போச்சு அப்படின்னா சளி பிடிச்சிரும், ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றனால இதை வெளியில் போட்டிருக்கேன். இந்த டேபிளே பாருங்கள் எப்படி இருக்குது, நீங்கள் எல்லாம் வெடிச்சிருக்கு. இது விட்டுருச்சு. இந்த இடத்துல ஆணி ஏதோ அடிச்சிருக்காங்க, அது அப்படியே விட்டுருச்சு. கிட்டத்தட்ட இதை எடுத்து இப்போ ரெண்டு வருஷம் கூட ரெண்டு வருஷம்தான் ஆகுது, அதுக்குள்ளே இப்படி வெடிச்சிருச்சு. இதுவும் அப்படியே இருக்குது. இந்த கேப்பெல்லாம் வச்சு இனி என்ன பண்ணுறதுனே தெரில. நானும் அதை அப்படியே விட்டுட்டேன். சரி இப்போதைக்கு இதுக்கு மேலே அந்த டேபிளெல்லாம் போட்டு யூஸ் பண்ணிக்கலான்னு. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து பாருங்கள், நம்ம இது வரைக்கும் தான் இந்த பார்டர் கொடுத்து இது வரைக்கும் மட்டும்தான் நம்ம பெயிண்டிங்கே பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப கசகசன்னு இருக்குது அப்படின்றனால நம்ம இதை இப்படி பண்ணிட்டோம். இந்த கதவுக்கு நான் ஒன்றுமே பண்ணலை. கதவுக்கெல்லாம் இனி நம்ம பெயிண்ட்டு நிறைய வேலை இருக்குது, அதனால் நம்ம எதுவுமே பண்ணலை. இது பாருங்க, இது எல்லாமே ஒரு மாதிரியாக இருந்தது. ஒரு கோட் அடித்ததும் நம்ம பழைய வீடியோலலாம் பார்த்தோன்னா தெரியும், அது அப்படி தான் இருக்கும். ராகேஷ் வந்து நல்லா ஜம்முன்னு சேர் போட்டு எப்படி உட்காந்துருக்கான்னு பாருங்க. ஏன்னா டயர்டாக்கு
ரெண்டு நாள் பெயிண்ட் அடிக்கிற வேலை, அதெல்லாம் ஒதுக்குற வேலைன்ட்டு.
ஓய், இவரு செஞ்சாராம பெயிண்ட் அடிக்கிறது ஒதுக்குறதெல்லாம் இதுல எல்லாம் எழுதி எழுதி கிறுக்கி வச்சிருந்தாங்கல்ல, இது எல்லாத்தையுமே அப்படியே அந்த இதோட சுரண்டி எடுத்துட்டு ஒரு கோட்டு தான் நம்ம இப்போ அடிச்சிருக்கோம். ஒரு கோட்டு அடிச்சனால இப்படி இருக்கு. இன்னியும் ரெண்டு கோட்டு அடிச்சிருந்தேன்னா இன்னும் பளிச்சுன்னு சூப்பராக இருந்திருக்கும். நம்மளோட ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி வச்சிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஊட்டியில் எடுத்தது. இது வந்து நம்ம தனியாக எடுத்தோம். இது அம்மா குட்டிக்கு ஐயப்பன் கோவிலில் சாப்பாடு ஊட்ட கொடுத்தது. இது ஊட்டியில் எடுத்தது. இந்த ஃபோட்டோ வந்து இந்த வீடியோ வந்திருக்காது. அந்த ஃபோட்டோவும் ரொம்ப ரேர் மேலே இருக்கிறது. அது இந்த பரதநாட்டிய கிளாஸ் போகும்போது நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். ஒரு இதுக்கு ப்ரோக்ராமுக்கு போகும்போது அதை எடுத்தோம்.
Pioneer school.
இது எல்லாமே ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணி நம்ம மாட்டி வச்சுருக்கோம், அவ்வளோதானே தவிர இனியும் இதில் நிறையா ஃபோட்டோஸ்லாம் நம்ம மாட்ட வேண்டியது இருக்குது. ஃபேமிலி ஃபோட்டோஸை நிறையா மாட்ட வேண்டியது இருக்குது. எடுத்து திருப்பி நம்ம இந்த ரூமை ஃபில் பண்ணுறோம். இங்கே வந்து இந்த இங்கே இருந்த கட்டில் தான் நம்ம அங்கே கொண்டு போயிட்டோம்ல. நம்ம அந்த வீட்டில் இருந்த கட்டில் வந்து நம்ம அங்கே போட்டுட்டோம், புது வீட்டில் போட்டுட்டோம். அடுத்தது சாமி ரூமில் வந்து ரொம்ப கருகருன்னு இருந்தது. என்ன பண்றீங்க?
ம்
என்ன பண்றீங்க?
ப்ரொக்கோலி.
ஆ மேடம் வந்து ப்ரொக்கோலியை வச்சு ஒரு ரெசிபி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அந்த ரெசிபியும் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், I think.
சாப்பிட்டு பாருமா, நல்லா இருக்குதானு. சிம்மிலே போட்டு பண்ணுறேன்.
ம் ப்ரொக்கோலி பொரிச்ச மாதிரி.
ம் சூப்பராக இருக்குது,
நல்லாக்கா?
செம்மையாக இருக்குது. ம்
ம்.
இன்னைக்கு நம்மளோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ப்ரொக்கோலி பொரிச்சது,
மா, தெய்யம்மா பிரியாணி சாப்பிட்டு பார்த்துட்டுன்னு சொன்னாங்கம்மா.
அப்புறம் மஷ்ரூம் பிரியாணி செஞ்சுருக்கோம். இந்த மஷ்ரூம் பிரியாணி பாருங்க ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பிட வேண்டியதுதான். நெய் எல்லாமே ஊற்றி ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் ஓரளவுக்கு எடுத்து ஒதுக்கியாச்சு. இதுக்கெல்லாம் கபோர்டு இருந்தது, எல்லாமே உடஞ்சி போயிடுச்சு, கசகசன்னு இருக்குல்ல. இதுக்கு நம்ம தனியாக கபோர்டு ரெடி பண்ணி போடணும். அடுத்து இங்கேருந்து ஸ்க்ரீன் எல்லாமே நம்ம எடுத்துட்டோம், அதெல்லாம் துவைச்சிட்டு மறுபடியும் போட்டுக்கலான்னு. சாமி ரூமில் பாருங்கள், நம்மளோட திங்ஸ் எல்லாமே இப்படி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, அவ்வளோதான். நம்ம வீட்டில் இருந்த திங்ஸ் மோஸ்ட்லி இவ்வளோதான் இருக்குது. இது பாருங்கள், நம்ம இந்த டிவி எல்லாமே சின்ன டிவி எல்லாமே இதில் தான் வச்சுருக்கோம். நிறைய திங்ஸ் இல்லை, ஒரு அளவுக்கு இருக்கிறத நம்ம அப்படியே பண்ணி வச்சுருக்கோம். மேலே இருக்கிற பாத்திரங்க எல்லாமே எடுத்து ஒதுக்காமல் நல்லா தொடச்சி தொடச்சி மேலேயும் பெயிண்ட் அடித்தாங்க, அதையும் அப்படியே ரெடி பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் வேறு ஒன்றும் இல்லை, இதுக்கு கீழே ஃப்ளோருக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாலேயே தான் இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு பயங்கர கன்ஃபியூஷன். ஏன்னா உள்ளேயே கொஞ்சம் இன்னும் நிறையா வேலை இருக்கிறனால இப்போதைக்கு கீழே ஃப்ளோர் டைல்ஸ் போட்டோன்னா நாஸ்தி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ளோர் டைல்ஸ் போடாமல் இதுக்கு ஏதாவது ஒரு வழி பார்க்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட மீன் தொட்டி இதெல்லாமே வெளியில் வந்திருக்கு. இது பழைய மீன் தொட்டி ஒன்று, ஃபின்ச்சஸை வந்து நம்ம அப்படியே வச்சுருக்கோம். இனி இதில் இருக்கிற பெயிண்ட் எல்லாமே கொஞ்சம் மீதி இருக்குது. தம்பிங்க வந்து ஃப்ரீயாக இல்லை, நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு நாள் வந்து மறுபடியும் அந்த சைட்லலாம் அடிக்க வேண்டியது இருக்குது நம்மளுக்கு, அதெல்லாம் அடித்து தரேன் அப்படின்ட்டாங்க. கீழே எல்லாமே பளிச்சுன்னு இருக்குது, மேலே எல்லாமே பார்த்தோன்னா வெளுத்து போயிருக்குது. இனி மேட் எல்லாமே விரிக்கலை. ஒரு டைம் நல்லா தண்ணி வந்துச்சு அப்படின்னா வாஷ் பண்ணி விட்டு இந்த ஃப்ளோரை அதுக்கப்புறம் இந்த ரெட் கலர் மேட்டை விரிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். எப்படியோ இந்த வேலையை வந்து கிட்டத்தட்ட மூணு நாள் இழுத்துருச்சு. மூணு நாள் இழுத்ததுல நம்மளுக்கு ஒரு வேலையும் வீடியோவே எடுக்க முடியல, யோசனையும் பண்ண முடியல. அதுக்கப்புறமா சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் எல்லாமே முடிஞ்சு ஃபினிஷ் ஆகி அப்படியே கொஞ்சம் காமாக இருக்கும். இனி அடுத்தது ஸ்கூலெல்லாம் வேற திறந்துருவாங்கள்ல, லீவ் டேஸில் தான் நம்ம இது பண்ணோம். ஸ்கூல் திறந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி நம்மளால் பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டமாயிரும். நாங்கள் மூணு நாள் நைட்டுமே வந்து புது வீட்டில் போய் நல்லா சூப்பராக தூக்கம் வருது, நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தோம். நல்லா இருந்தது. ஓகே சரி, இனி அடுத்தது லஞ்சு சாப்பிட வேண்டிய டைம் ஆயிடுச்சு. லஞ்சு சாப்பிடலாம். கொண்டா கொண்டா சாப்பாடு கொண்டா சாப்பாடு கொண்டா. இப்போது பிரியாணி வித் ஹைதராபாத் அரிசி, மஷ்ரூம், கேர்டில் ஆனியன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால் வெறும் கேர்டில் உப்பு போட்டு நம்ம எடுத்திருக்கோம். ஓகே, இப்போ நம்ம சாப்பாடு எல்லாமே பரிமாற ஆரம்பிச்சிடலாம்.
நெய் இது பண்ணலையா?
நெய்யெல்லாம் ஊற்றியாச்சுல்ல?
நெய்
இருந்தாலும் அந்த உதிரி உதிரியாக லைட்டாக வர மாட்டேங்குது. It's okay, இருந்தாலும் நம்ம வீட்டு தானே, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அச்சு இது சாப்பிட்றதே பெருசாக இருக்கும். சின்னு கத்திகிட்டே இருக்கான். சின்னுக்கு வந்து மனம் தெரிஞ்சு போச்சு, நீ கத்துறதை நிறுத்த மாட்டான். நம்ம சின்னுவோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம என்ன போடுறோமோ அதை சாப்பிட்டுக்குவான், தயிரை தவிர. தயிர் போட்டால் அவன் சாப்பிட மாட்டான். ஓகே.